வணக்கம். TRB யில் தமிழ் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது 10th standard லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம 10th standard book தான் நம்ம லைனாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது 5வது வீடியோ. ஏற்கனவே 4 வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய அந்த போர்ஷனை நீங்கள் அன்னன்னைக்கு படிங்க. அப்போ தான் TRB வரும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். தமிழ் படிச்சுட்டு வரும்போதே அப்படியே உங்களுடைய மெயின் சப்ஜெக்டையும் படிச்சுட்டே வாங்க. தமிழ் பாஸ் பண்ணாதான் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் பேப்பரே திருத்துவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் தமிழ் பாஸ் பண்ணுறது ஈஸி தான். நம்ம அதிக மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா தான் சிரமம். பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. தமிழ் அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடியதை நம்ம அன்னன்னைக்கு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். போன வீடியோவில் thavaraththin அடிவகையினுடைய மல்டி சாய்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். அது பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அதில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்றதை நீங்கள் குறித்து வைங்க. மல்டி சாய்ஸ் கொஸ்டின் எல்லாமே அப்படியே அதில் கொடுக்குற ஆன்சர் அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வந்துடாதீங்க. கொடுக்கக்கூடிய மல்டி சாய்ஸ் கொஸ்டினில் அந்த ஆப்ஷனில் எது ஆன்சர் அப்படின்றத நீங்கள் முதல்ல எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஆன்சர் வந்த பின்னாடி அது ரைட்டாக தப்புன்றது நீங்கள் குறிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். போன வீடியோலாம் நிறைய முறை சொல்லிட்டேன், மல்டி சாய்ஸ் கொஸ்டின் எடுத்தோடனே பார்க்காதீங்க. தேரியாக படிச்சுட்டு தான் மல்டி சாய்ஸ் கொஸ்டின் பார்க்கணும். தேரியாக படிக்காமல் மல்டி சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு போனால் ஞாபகத்துக்கு வராது. IYAL 1 உரைநடை உலகம் தமிழ் சொல் வளம் தேவநாய பாவாணர், அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் போன வீடியோவில் தேவநாய பாவாணர் பற்றியும் தாவரத்தினுடைய அடி வகை அதையும் பார்த்தோம். நம்ம இன்னைக்கு நம்ம தாவரத்தினுடைய கிளை பிரிவுகள் அது பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும் தாவரத்தினுடைய அடிவகை மொத்தம் 8 இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு, களி, களை, அடி, அந்த மாதிரி தாவரத்தினுடைய அடி வகைகளை நம்ம சொல்கிறோம். அந்த தாவரத்தினுடைய அடி வகையில இருந்து பிரிஞ்சு போகுது இல்லைங்களா, அதுதான் கிளை பிரிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ thavaraththin அடி வகையில இருந்து பிரிஞ்சு போகிறது கிளை பிரிவுகள். தாவரத்தினுடைய அடிவகை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். வேணா டிஸ்பிளே பண்ணுறோம் பாருங்கள். இந்த அடி வகையில இருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு பேர் கிளை பிரிவுகள் அப்படின்னு சொல்லி பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவை. இந்த தாவரத்தினுடைய அடி மரத்துலேருந்து பிரியக்கூடிய அந்த மாபெரும் கிளை இருக்கு இல்லைங்களா, தாவரத்தினுடைய அடி வகையிலிருந்து பிரியக்கூடிய அந்த மாபெரும் கிளை பெருசாக இருக்கும். அந்த கிளைக்கு பேர் கவை அப்படின்னு சொல்லி பேர். தாவரத்தினுடைய அடி வகையிலிருந்து பிரியக்கூடிய அந்த மாபெரும் கிளைக்கு பேர் கவை அப்படின்னு சொல்லி பேர். அடுத்தது கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்கவுங்க இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னா, அந்த கவை இருக்கு இல்லையா, அந்த கவை மாபெரும் பிரிவு கிளை, தாவரத்தினுடைய அடியிலிருந்து பிரியக்கூடிய அந்த மாபெரும் கிளை இருக்கு இல்லைங்களா, அதுதான் கவை அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த கவையிலிருந்து பிரியக்கூடிய ஒரு பிரிவு தான் வந்து கொப்பு அல்லது கொம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கொம்புன்னு என்னன்னு புரியுதுங்களா? தாவரத்தினுடைய அடியிலிருந்து பிரியக்கூடியது கவை, அந்த கவையிலிருந்து பிரியக்கூடியது கொம்பு அல்லது கொப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அடுத்தது அந்த கொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கொம்புலேருந்து இன்னொன்று பிரியுது இல்லைங்களா, கொம்புலேருந்து இன்னொன்று பிரியும் பாருங்க தாவரத்துல.
அந்த கொம்புலேருந்து பிரியறதுக்கு பேர் கிளை. அதுக்கு பேர் கிளை. அதுக்கு பேர் தான் கிளை. மற்றதெல்லாம் வெவ்வேறு பேர். நம்ம வந்து பொதுவாக எல்லாத்தையுமே கிளை கிளைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த கொம்புலேருந்து ஒன்று பிரியுது பாருங்க, அதுக்கு பேர் தான் கிளை. நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிளை, கிளா, அந்த கிளாய ஒடி அப்படின்னு பேசுவோம், நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அந்த கிளை இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து பிரியறதுக்கு பேர் சினைன்னு பேர். அந்த கிளையிலிருந்து பிரியறதுக்கு பேர் சினை. கிளையிலிருந்து பிரியறதுக்கு பேர் சினை. அந்த சினை இருக்கு இல்லைங்களா, சினையிலேருந்து இன்னொன்று சின்னதாக நைஸாக பிரியும், அப்படி சின்னதாக சின்னதாக பிரியும். அதுக்கு பேர் போத்து அப்படின்னு சொல்லி பேர். அதுக்கு பேர் போத்து. அந்த போத்துலேருந்து ஒன்று பிரியும் பாருங்க, அப்படி நைஸாக அப்படி பிரியும், அதுக்கு பேர் தான் குச்சி. குச்சி, அதுக்கு பேர் குச்சி. போத்துலேருந்து பிரியறதுக்கு பேர் குச்சி. போத்து குச்சி, போத்து குச்சி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. போத்து குச்சி, போத்துலேருந்து பிரியறதுக்கு பேர் குச்சி. கடைசியா ஒன்று இணுக்கு. கடைசியா இணுக்கு, இணுக்கு துணுக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்களா, சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். இணுக்கு கடைசியா இருக்கிறதுக்கு பேர் இணுக்கு. இணுக்குன்னா என்னன்னா அந்த குச்சியிலேருந்து பிரியறதுக்கு பேர் இணுக்கு. கொஞ்சமா அப்படி பிரியும், அதுக்கு பேர் இணுக்கு அப்படின்னு சொல்லி பேர். ஸோ மொத்தம் 7 சொல்லியிருக்கோம். இன்னொரு முறை பார்க்கலாங்களா? ஃபுல்லாக கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அதனால் மனப்பாடம் பண்ணிக்கணும் நீங்கள், வேறு வழி கிடையாது. இப்போ நான் சொல்கிறது அப்படியே நீங்கள் லைனாக எழுதி வச்சுட்டு வாங்க. நோட்டில் எழுதுறீங்களா? நோட்டில் கண்டிப்பாக எழுதணும். நோட்டில் எழுதலைன்னா ஒன்றும் தெரியாது. நோட்டில் கண்டிப்பாக எழுதணும். நோட்டில் எழுதிட்டே வாங்க. தேவநாய பாவாணர் எழுதுனது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் thavaraththin ilaippirivuகள் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அதில் 7 சொல்ல போகிறோம். தாவரத்தினுடைய கிளை பிரிவுகளை 7 சொல்ல போகிறோம். அது ஃபஸ்ட்டு தாவரத்தினுடைய அடி இருக்குது இல்லைங்களா, தாவரத்தினுடைய அடி வகை, அதிலிருந்து பிரியறதுக்கு பேர் கவை அப்படின்னு சொல்லி பேர். அந்த கவையிலேருந்து பிரியறதுக்கு பேர் கொம்பு. கவையிலேருந்து பிரிக்கிறதுக்கு பேர் கொம்பு. அந்த கொம்புலேருந்து பிரியறதுக்கு பேர் கிளை. கிளை கிளை. கொம்புலேருந்து பிரியறதுக்கு பேரு கிளை. அந்த கிளையிலேருந்து பிரியறதுக்கு பேரு சினை. கிளையிலிருந்து பிரியறதுக்கு பேரு சினை. சினையிலேருந்து பிரியறதுக்கு பேர் தான் போத்து. சினையிலேருந்து பிரியறதுக்கு பேரு போத்து. சினையிலேருந்து பிரியறதுக்கு பேரு போத்து. போத்துலேருந்து பிரியறதுக்கு பேரு குச்சி. போத்துலேருந்து பிரியறதுக்கு பேரு குச்சி. போத்துலேருந்து பிரியறதுக்கு பேரு குச்சி. அந்த குச்சியிலேருந்து பிரியறதுக்கு பேர் தான் இணுக்கு. கடைசியா இருக்கிறது இணுக்கு. குச்சியிலேருந்து பிரியறதுக்கு பேரு இணுக்கு. இணுக்கு. குச்சியிலேருந்து பிரியறதுக்கு பேரு இணுக்கு. ஸோ லைனாக பார்த்துக்கோங்க. கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு. கவை, கொம்பு, கிளை, சினை, போத்து, குச்சி, இணுக்கு. இது ஞாபகம் வச்சிங்கன்னா முடிஞ்சுச்சு. நீங்கள் லைனாக எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. அடுத்த ஹெட்டிங்கு காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். ஸோ அடி பார்த்தோம், கிளை பார்த்தோம். அடியும் கிளையும் காஞ்சி போச்சு அப்படின்னா காஞ்சி போனது அடி கிளைன்னு சொல்ல மாட்டோம் நம்ம தமிழில். ஸோ அதுக்கு வேறு பேர் இருக்குது. ஸோ அந்த காஞ்சி போன அடிக்கும் கிளைக்கும் என்னென்ன பேருன்னு பார்க்கலாம். சுள்ளி, சுள்ளி கேள்விப்படும். சுள்ளி பொறுக்கிறதுக்கு போகிறோம், காட்டுக்கு சுள்ளி பொறுக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சுள்ளி அப்படின்னா என்னென்னா காய்ந்த குச்சி. காய்ந்த குச்சி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? போத்துலேருந்து பிரிஞ்சு போகிறது தான் குச்சி. ஞாபகம் வச்சுக்கோங்க, போத்துலேருந்து பிரிஞ்சு போகிறது குச்சி. ஸோ அந்த குச்சி இருக்குது இல்லைங்களா, அந்த குச்சி காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேரு சுள்ளின்னு பேரு. சுள்ளி பொறுக்கிறதுக்கு போகிறோன்றது இதுதான். குச்சி காஞ்சி போச்சுன்னா சுள்ளி, குச்சி காஞ்சி போச்சுன்னா சுள்ளி. அதை தான் நம்ம சுள்ளி பெருக்கிறதுக்கு போகிறோம். நீங்கள் சினிமாலாம் நம்ம பார்த்துருப்போம், குச்சி பொறுக்கிறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அந்த கிளை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கிளை கொம்பினுடைய பிரிவு தான் கிளை. கொம்பினுடைய பிரிவு தான் கிளை. அந்த கிளை காஞ்சி போச்சுன்னா, அந்த கிளை காஞ்சி போச்சுன்னா அது பேர் தான் விறகு. அந்த காலத்தில் விறகுல தான் அடுப்பு எரிப்பாங்க. இன்னமும் விறகுல அடுப்பு எரிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த காய்ந்த சிறு கிளை தான் வந்து என்னன்னு பேர், விறகுன்னு பேர். காய்ந்த சிறு கிளையை வந்து என்னன்னு சொல்ல போகிறோம், விறகு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம களி பார்த்தோம் இல்லைங்களா, களி அப்படின்றது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. கரும்பினுடைய அடிப்பகுதியை களி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கரும்பினுடைய அடிப்பகுதியை களி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த களி காஞ்சி போச்சுன்னா அதை பேர் வெங்களி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. களிக்கு முன்னாடி வெங்கு அப்படின்றது போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வெங்களி, களி காஞ்சி போச்சுன்னா வெங்களி. கரும்பு காஞ்சி போச்சுன்னா வெங்களி, அவ்வளோதான். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இந்த அடியில தாவரத்தினுடைய அடியிலிருந்து பிரிஞ்சு போகிறது கவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த கவையிலேருந்து பிரிஞ்சு போகிறது தான் கொம்பு. அந்த கொம்பு காஞ்சி போச்சுன்னா, கொம்பு காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேர் கட்டைன்னு பேர். அதுதான் கட்டை. அந்த கட்டையை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது என்னதுன்னா கொம்பு தான். கொம்பு தான் கட்டைன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த கொம்பு காஞ்சி போச்சுன்னா கட்டை. இந்த தாவரத்தினுடைய அடியிலேருந்து பிரிஞ்சு போகுது இல்லைங்களா மாபெரும் கிளை, அதுக்கு பேர் கவைன்னு சொன்னோம். ஸோ கவை காஞ்சி போச்சுனாலையும் கட்டை தான். ஸோ கவையும் கொம்பும் கட்டைன்னு பேர். காஞ்சி போச்சுன்னா கவையும் கொம்பும் காஞ்சி போச்சுன்னா கட்டை. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். கொஞ்சம் சிரமம் தான், மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நிறைய வார்த்தைகள் வருது, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. காய்ந்த அடி கிளை இது வந்து 4 இருக்குது மொத்தம். ஃபஸ்ட்டு சுள்ளி. சுள்ளினா என்னென்னா காஞ்சி போன குச்சி. காஞ்சி போன குச்சியை சுள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெண்டாவது விறகு. ரெண்டாவது விறகு. அந்த காஞ்சி போன கிளைய விறகுன்னு சொல்லி சொல்கிறோம். சின்ன கிளை, காஞ்சி போன சிறு கிளையை வந்து விறகு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூணாவது வெங்களி. வெங்களி களி காஞ்சி போச்சுன்னா அது பேர் வெங்களின்னு பேர். களின்றது கரும்பினுடைய அடிப்பகுதி, அது காஞ்சி போச்சுன்னா வெங்களி அப்படின்னு சொல்லி பேர். நான்காவது கட்டை. கட்டை காஞ்ச கொம்பும் கவையும் கட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காஞ்ச கொம்பும் கவையும் கட்டை. காஞ்ச கவையும் கொம்பும் கட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது நாலும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணுங்க, இல்லைன்னா ஒன்றும் புரியாது. எழுதி வைங்க, எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கொடுக்கும்போது பார்க்காம நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கமெண்டில் போடுங்க எவ்வளோ உங்களுக்கு மார்க்குன்னு. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டினியூவாக நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவில் கண்டினியூவாக நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டே வரும்போது உங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்றது உங்களுக்கு அப்படியே நம்ம எவ்வளோ மார்க் எடுத்துங்கிறோமா அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் போடணும்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது தாவரத்தினுடைய இலை. thavaraththin ilai vagaigala பார்க்கலாம். இலை தாவரத்தில் எல்லா தாவரத்துலையும் இலை இருக்குது. ஸோ எல்லாமே இலைன்னு தான் சொல்ல போகிறோம். அது என்ன அதில் வேறு வகைக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. புரியுது. தேவநாயக பாவாணருடைய சொல் வளத்தில் அவர் கொடுத்துருக்கிறாரு, 7 கொடுத்துருக்கிறாரு. தாவரத்தினுடைய இலையை 7 வகையாக பிரிச்சிருக்கிறார். நம்ம எல்லாத்தையுமே இலையெல்லாம் சொல்லக்கூடாது. நம்மளாம் மொத்தமாக இலை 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 அப்படின்னு சொல்லி சொல்லிடுறோம். இலைன்னு கூட சொல்கிறதில்ல, இலை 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 அப்படின்னு சொல்லிடுறோம். இருந்தாலும் தாவரத்தினுடைய இலை வகையை 7 வகையாக தேவநாயக பாவாணர் பிரிச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு இலை அப்படின்றது எதை சொல்கிறோம் அப்படின்னா புளிய மரத்தினுடைய இலையும் வேப்ப மரத்தினுடைய இலையும் தான் இலை. நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நல்லெண்ணெய் அப்படின்னா எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய் தான். ஆனால் நல்லெண்ணெய்ன்றது எள்ளெண்ணெய் மட்டும்தான் சொல்கிறோம். எள்ளெண்ணெய் மட்டும்தான் நல்லெண்ணெய். மீதி எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய்ன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய் தான். மற்ற எண்ணெய்லாம் என்ன கெட்ட எண்ணெய் அதெல்லாம் கிடையாது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் எண்ணெய் நல்ல எண்ணெய் அப்படின்னா அதுக்கு பேர் எள்ளெண்ணெய் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இலை அப்படின்னா புளிய மரத்து இலை, வேப்ப மரத்து இலை, இதுதான் இலை. அடுத்தது நெல்லு புல்லு இருக்கு இல்லைங்களா? நெல்லு புல்லு அதனுடைய இலையை வந்து தாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெல்லு புல்லு, நெல்லு புல்லுல இருக்கக்கூடிய இலைக்கு பேர் தாள். நெல்லு புல்லுல இருக்கக்கூடிய இலைக்கு பேர் தாள். அடுத்தது சோளம் கரும்பு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதனுடைய இலைக்கு பேர் தோகைன்னு பேர். சோளம் கரும்பு இதில் இருக்கக்கூடிய அந்த இலைக்கு பேர் தோகை. சோளம் கரும்பு இதில் இருக்கக்கூடிய அந்த இலை இப்படி கரும்புல இப்படி இருக்கும், அதே மாதிரி சோளத்துலேயும் இப்படி இருக்கும். அதுக்கு பேர் தோகை. தோகை சரிங்களா? நம்ம கிராமத்தில் வெவ்வேறு பேர் சொல்லுவோம், இருந்தாலும் தேவநாய பாவனன்னு சொல்கிற பேர் தான் இப்போ நமக்கு தேவை. சரிங்களா? அடுத்தது ஓலை. தென்னை ஓலை, பனை ஓலை நமக்கு தெரியும். தென்னை ஓலை, பனை ஓலை, அது பேர் ஓலைன்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது சண்டு. அடுத்தது சண்டு. இந்த தாள் சொன்னோம் இல்லைங்களா? நெல் தாள், புல் தாள். நெல்லுக்கும் புல்லுக்கும் தாள்னு சொல்லி சொல்கிறோம். நெல் தாள், புல் தாள். அது காஞ்சி போச்சுன்னா, அதுக்கு பேரு சண்டுன்னு பேரு. சண்டு, தண்டு இல்லை சண்டு. சா இண்டு சண்டு. காய்ந்த தாள், காய்ந்த தோகை, அதுக்கு பேரு சண்டுன்னு பேரு. தோகை நமக்கு தெரியும். சோளம் தோகை, கரும்பு தோகை. தாளுக்கு வந்து நெல் தாள், புல் தாள். நெல் தாள், புல் தாள், சோளம் தோகை, கரும்பு தோகை. இதனுடைய காய்ந்த பகுதிக்கு பேரு சண்டுன்னு பேரு. சரிங்களா? 4 சொல்லியிருக்கோம். நெல் புல்லு அது வந்து தாள், சோளம் கரும்பு அது வந்து தோகை, இந்த 4 தாவரங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இதனுடைய இந்த தாளு தொகை மொத்தம் 2. இது ரெண்டுனுடைய காய்ந்த பகுதிக்கு பேர் என்ன? சண்டுன்னு பேர். இந்த இலையெல்லாம் காஞ்சி போச்சுன்னா, இலை நம்ம சொன்னோம்னா புளிய மரத்து இலை, வேப்ப மரத்து இலை, இந்த இலை காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேர் சருகுன்னு பேர். இலை காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேர் சருகு அப்படின்னு சொல்லி பேர். ஞாபகம் வச்சுக்கோங்க. இலை காஞ்சி போச்சுன்னா சருகு. பார்க்கலாங்களா இன்னொரு முறை? ஃபஸ்ட்டு இலை, புளிய மரத்து இலை, வேப்ப மரத்து இலை, ரைட்டுங்களா? புளிய மரத்து இலை, வேப்ப மரத்து இலை. ரெண்டாவது தாள், நெல் தாள், புல் தாள், நெல் தாள், புல் தாள். மூணாவது தோகை, சோளத்தோகை, கரும்பு தோகை, சோளத்தோகை, கரும்பு தோகை. அடுத்தது ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை. 5 சண்டு. சண்டு சண்டு என்னன்னா காய்ந்த தாளு, காய்ந்த தொகை, இரண்டும் காஞ்சி போச்சுன்னா, அதாவது தாளும் தொகையும் காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேர் சண்டுன்னு பேர். தாளும் தோகையும் காஞ்சி போச்சுன்னா சண்டு. தாள்னா நெல் தாள், புல் தாள், அது காஞ்சி போச்சுன்னா சண்டு. சோளத்தொகை, கரும்பு தொகை, அது காஞ்சி போச்சுன்னா சண்டு. அடுத்தது 6 இலை. இலை புளிய மரத்து இலை, வேப்ப மரத்து இலை இருக்கு இல்லைங்களா, அது காஞ்சி போச்சுன்னா சருகுன்னு பேர். புளிய மரத்து இலையும் வேப்ப மரத்து இலையும் காஞ்சி போச்சுன்னா அதுக்கு பேர் சருகுன்னு பேர். மொத்தம் 6 இருக்குது. நம்ம தேவநாய பாவனாரத்தை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மற்ற வெளியே நம்ம சொல்லக்கூடிய தாவரங்களுடைய பெயர்கள், வகைகள் அதெல்லாம் நம்ம பார்க்கல. நமக்கு தெரிஞ்ச நம்ம TRBக்கு இது தேவை, நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த வீடியோவை ஒரு முறை பார்ப்பீங்களோ, 2 முறை பார்ப்பீங்களோ, இல்லை நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலனாலையும் பரவாயில்ல, ஒரு முறை பார்த்துட்டு அப்படியே விட்டாலும் பரவாயில்ல, புக்கு உங்க கிட்ட இருந்துச்சுன்னா அதை ஒரு முறை பாருங்கள். எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிவிடுங்க. கட கட கடன்னு மனப்பாடம் பண்ணிவிடுங்க, வேறு வழி கிடையாது. இல்லை புரிஞ்சுட்டு படிங்க, ஏதாவது லிங்க் பண்ணி படிங்க, இல்லை கண்டினியூஷன் பண்ணி படிங்க. ஏதாவது அந்த விப்ஜிஆர் அப்படின்னு நம்ம போட்டு படிப்போமே, அந்த மாதிரி வானவியலினுடைய 7 நிறங்கள் விப்ஜிஆர்னு போட்டு படிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை லைனாக எழுதி அது லிங்க் பண்ணி ஏதாவது படிங்க. ஏதோ ஒன்று படிங்க, எப்படியோ ஒன்று மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். தமிழில் நம்ம தமிழ் TRB கட்டாய இந்த தமிழில் வந்து நம்ம தேர்ச்சி பெறணும். அதுக்கு என்ன வழியோ அந்த வழியில் நம்ம செய்ய வேண்டியது தான். 10th standard book படித்தா போதும். இன்றைக்கே படிச்சிருங்க, இப்போயே படிங்க. நாளைக்கு படிச்சுக்கலாம், கால்ஃபர் வரட்டும், ஆகஸ்ட் மாதம் தான் கால்ஃபர், அப்போ படிச்சுக்கலாம், நவம்பர் தான் எக்ஸாமு, அப்போ படிச்சுக்கலாம். இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. டெய்லி தமிழுக்குன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் ஒதுக்குங்க போதும். தமிழுக்குன்னு அரை மணி நேரம், கால் மணி நேரம் கூட ஒதுக்குங்க போதும். தமிழுக்குன்னு சொல்லிட்டு கால் மணி நேரம் ஒதுக்குங்க, அவ்வளோ வேணாம். இந்த வீடியோ 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ அதை மட்டும் பாருங்கள் போதும். தமிழ் நீங்கள் பாஸ். அதுக்கப்புறம் மெயின் சப்ஜெக்ட் நீங்கள் அது நிறைய நேரம் படிக்கணும், அதுக்கெல்லாம் டைம்லாம் ஒதுக்க முடியாது. நீங்களே ஒரு டைமை டிசைட் பண்ணி எவ்வளோ நேரம் உங்களால் ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ, 2 மணி நேரம், 3 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், எவ்வளோ நேரம் அதிகமாக படிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாஸ் ஆக போகிறீங்க. சரிங்களா? கால்ஃபர் வந்த முன்னாடி படிக்கிறன்ற வேலையெல்லாம் விட்டுடுங்க. இன்னிலேருந்து படிங்க, இன்னிலேருந்து படிங்க, இன்னிலேருந்து படிங்க. அரசு வேலை பெறுவதை நமது லட்சியம், அதை அடைந்து தருவோம். நன்றி.